அதிகாரம் ஐம்பத்தி ஆறு கொடுங்கோன்மை, குறள் எண் ஐநூற்றி அறுபது. ஆபயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். ஆ பயன், ஆ அப்படின்னா பசு, பயன் பசுவிலிருந்து நம்ம என்ன பெறுவோம்னா பால் பெறுவோம். அந்த பாலானது குன்றும் குறைந்து போகும். மற்றும் அறு தொழிலோர் அப்படின்னு என்னென்னா அந்தணர், அந்தணர் அறுதொழிலோர்னா அறுதொழில் செய்யக்கூடிய அந்த அந்தணர் அப்படின்ற மாதிரி அந்த அந்தணரை தான் அறுதொழிலோர் அப்படிம்பாங்க. நூல் மறப்பர்னா அவர்கள் கற்றறிந்த அந்த அறநூல்களையும் மறந்து விடுவர். எப்பொழுது? அதான் அடுத்து சொல்லியிருக்காங்க. காவலன் காவான் எனின். காவலன்னா யார்? தலைவன், அரசன். அரசனானவன் காவான் நாட்டை காக்காமல் முறை தவறி நடப்பான் எனில் என்றால், அதை தான் சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறள்லேருந்து பசுவிடமிருந்து கிட்டக்கூடிய பாலும் வற்றி போகும், அந்தணரும் அறநூல்களை கற்றறிந்த அறநூல்களை மறந்து நெறிதவறி நடப்பர். எப்பொழுது? தலைவனானவன் தன் நாட்டை முறைப்படி காக்காமல் விட்டு விடுவான் எனில். அதுதான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: நாட்டை காக்கும் அரசன் முறைப்படி தனது நாட்டை காக்காவிட்டால் அந்த நாட்டில் பசுக்கள் பால் தராது. அதனால் மக்களுக்கு கிட்டிய பயன் குன்றும், அந்தணரும் அறநூல்களை மறப்பர். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.